என்ன சொல்றான்னு நான் சொல்லட்டுமா எங்க அப்பாக்கு மட்டும் இது தெரிஞ்சது எங்க அப்பா உங்க ரெண்டு பேரையும் கொன்றுவாரு அப்படின்னு சொல்றான் அப்படிதானே அதுக்கு முன்னாடி நாங்க உன்னை கொன்றுவோம் உதைக்கிற பொண்ணை கடத்திட்டு வந்திருக்கோம் என்னடாச்சு ஹலோ ஹலோ என்ன என்ன சொன்ன உங்க பொண்ணை கடத்திட்டு வந்திருக்கோம் பொண்ண கடத்திருக்கியா யார நீ அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை உங்க பொண்ணு பத்திரமா வேணும்னா நீ மட்டும் என் கையில மாட்டின செத்த நான் யாருன்னு உனக்கு தெரியல நினைக்கிறேன் என் பொண்ணு போன கூட என்ன மிரட்டி பாக்குறீங்களா இன்ஸ்பெக்டர் இந்த மேடலுக்கெல்லாம் நான் பாய்பிட மாட்டேன் உங்க பொண்ணை கடத்திட்டு வந்திருக்கோம் உங்க பொண்ணு பத்திரமா வேணும்னா இருபது லட்சம் வேணும் இல்லைனா உங்க பொண்ணை பொண்ணு இங்கேயே போட்டு போயிடுவோம் என்னடா என்னாச்சு ஹலோ சரி என் பொண்ணு போகும்போது இருக்கானு எப்படி நான் நம்புறது

நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது இன்ஸ்பெக்டரா யோசிக்காம ஒரு பொண்ணுக்கு அப்பனா யோசிச்சு பணத்தை ரெடி பண்ற வழியை பாருங்க இன்னும் பிப்டி மினிட்ஸ்ல கால் பண்ணி பணத்தை எங்க கொண்டு வரணும் நான் சொல்றேன் அதுக்குள்ள உங்க போலீஸ் புத்தியை காமிக்கிறேன்னு சொல்லி உங்க பொண்ணு உயிரோட விளையாடிடாதீங்க இன்னொரு முக்கியமான விஷயம் பணத்தை நீங்களோ இல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட யாரோ கொண்டு வரக்கூடாது வேற யாரோ ஒருத்தர்கிட்ட கொடுத்து அனுப்புங்க மாஸ்டர் பிளான் பண்ணமா சீக்கிரம் ஒன்றை விட்டுறோம் பெற்றி வாடா டேய் அவர் கண்டிப்பாக பணத்தை கொடுப்பார் பொண்ணு விஷயத்தில் ரிஸ்க் எடுக்க மாட்டார் நான் இவளுக்கு காவலாங்கே இருக்கேன் நீ பணம் வாங்க போகும்போது எக்காரத்துக்கு கொண்டு வர்றவங்ககிட்ட அவன் முகத்தை காமிக்காத அதே மாதிரி நீ திரும்பி வரும்போது யாரும் உன்னை ஃபாலோ பண்ணி வராத மாதிரி பார்த்துக்கோ டேய் அவர் கால் பண்ணுறாரு ஹலோ சரி நீ கேக்குற பணத்தை ரெடி எனக்கு டைம் வேணும் நேரம் நேரம் ஆகும் ஆகும் ஒரு மணி சரி பணத்தை ரெடி பண்ணிட்டு சொல்லுங்க நான் சொல்றேன் என்னாச்சு பணம் ரெடி பண்ணா ரெண்டு மணி நேரம் ஆகுமா ரெடி பண்ணிட்டு சொல்றேன் சரி எப்படி ரெண்டு மணி நேரம் ஆகுமே அதுக்குள்ள நான் வீட்டுக்கு போய் காரை விட்டு பைக் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படியே வரும்போது சாப்பிடறதுக்கு வாங்கிட்டு வந்துறேன் இந்த கார் ஓனர் வேற நாலு தடவை ஃபோன் பண்ணிட்டான் தம்பி தானே தான் சரி அவளை பாத்துக்கோ அப்படியே கட்டி போடு கவலைப்படாத இன்னொரு ரெண்டு மணி நேரத்தில் உங்க காசு தரேன்னு சொல்லிட்டாரு காசு வந்ததுக்கு அப்புறம் நீ போலாம் ஆனா இதுக்காக அம்மியா மேல கோவப்பட்டுக்காத அவள் பாவம் அவளுக்கு இது எதுவும் தெரியாது சொல்ல தோன்னப்பவே இனிமேல் எவனுக்கும் இந்த எண்ணமே வரக்கூடாது அதுக்குத்தான் உன்னை இங்க வச்சு எல்லாரும் பாக்குற மாதிரி அடிக்கிறேன் நீ சொன்னா புடிச்சிருவாங்களா ரவின்னு சொன்ன ஒரு பயம் வரணும்டா ஒழுங்க சொல்லுங்க சார் ரவி எனக்கு ஒரு பிரச்சனை பிரச்சனையா என்ன சார்

யாரு சார் அவன் நான் நேரில் வந்து சொல்றேன் இப்ப நீ எங்க இருக்க ஏறி அவ்வளவுதான் சார் இருக்கேன் சரி இப்ப நான் நேரம் அங்க வரேன் வாங்க சார் வாங்க ரவி அடங்க மாட்டியா நீ யாரோ கொண்டு வரக்கூடாது வேற யாரோ ஒருத்தர்கிட்ட கொடுத்து அனுப்புங்க ஹலோ சார் நான் புரோக்கர் குமார் பேசுறேன் சார் சொல்லுங்க குமார் என்ன சார் நேற்று மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்திருந்தாங்களா நீங்க சொல்லி அனுப்புறேன்னு சொல்லிட்டீங்களாமே குமார் நான் நேர்ல வந்து சொல்றேன் இப்ப வரேன் சரி சார் அப்பா ஹலோ பணம் கிடைச்சதா ஈவினிங் பணம் கிடைச்சிருமா ஹலோ உண்மையிலேயே பணம் போலீசி கிட்ட தான் போயிடுச்சா சத்தியமா ஈவினிங் பணம் கிடைச்சிருமா நான் எப்படியாவது பணத்தோட வரேன் ஹே ஐயோ இந்தாள் இங்க இங்க வந்தா மாட்டிருக்கூடாது ஆண்டவா வா. போச்சு என்ன பண்ண போறானோ நானா ஆமா நீதான் என்னைக்கு செத்தன்னு நினைக்கிறேன். Oh, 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 oh.